முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுத் தேர்தலுக்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பம். இளம் தலைமுறையினர் நம்பிக்கை கொள்ளும் கட்டமைப்பை நிச்சயம் உருவாக்குவேன், விசேட உரையில் ஜனாதிபதி தெரிவிப்பு. பாடசாலையிலிருந்து விடைபெற்ற நாளில் உயிரை விட்ட இளம் ஆசிரியை. ஜனாதிபதியின் தீர்மானத்தால் ஓய்வூதியத்தை இழந்த எண்பத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள். அடையாளம் தெரியாத சடலங்களை கொள்கலன்கள் மூலம் காசாவிற்கு அனுப்பிய இஸ்ரேல்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். பொது தேர்தலுக்கான முதற்கட்ட அச்சு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரச அச்சகமா அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பாராளுமன்றம் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான காகிதங்கள் கையிருப்பில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய தேர்தல் செயற்பாடுகளுடன் தொடர்புடைய வர்த்தமானியை அச்சிடும் முதற்கட்ட பணிகளை ஆரம்பித்துள்ளதாக அரச அச்சகமா அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். இதேவேளை பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
මේ මැතිවරණය සඳහා තැපැල් ඡන්ද භාර ගැනීම ආරම්භ වෙන්නේ.
இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பெயர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளதால் கடந்த வாக்காளர் பட்டியலுக்கு அமைய தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவரும் மீண்டும் தபால் மூலம் வாக்களிப்பிற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய அனைத்து தரவுகளும் எங்களிடம் உள்ளன. ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு நீங்கள் சமர்ப்பித்த தபால் மூல விண்ணப்பம் ஏதேனும் காரணத்தினால் நிராகரிக்கப்பட்டிருந்தால் நிராகரிப்பு தொடர்பான விடயத்தை சரி செய்து மீண்டும் தபால் மூல விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது கடந்த முறை தபால் மூல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் தபால் மூலம் வாக்களிப்பிற்கு விண்ணப்பிக்கவில்லை என்றால் தேர்தல் கடமைகளுக்கு பணிக்கமர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் சேவை பிரிவை சேர்ந்தவராக இருந்தால் அவர்கள் மீண்டும் தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வாய்ப்பு பெறுவார்கள். குறிப்பாக சான்றளிக்கும் அலுவலகரால் சான்றளிக்கப்பட்ட வாக்காளர்களின் இடமாற்றம், பணி ஓய்வு அல்லது அல்லது பிற இறப்பு விடயங்களில் வெற்றிடங்கள் மற்றும் புதிதாக வருபவர்கள் தொடர்பான தகவல்கள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள எமது உதவி தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களினால் பெறப்படும். பாராளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கடைபிடிக்கப்பட்ட விதிமுறைகள் அப்படியே செல்லுபடியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் தொடர்புடைய ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் நவம்பர் பதினான்கு அன்று வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு காப்போத்தா உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் எமது பிள்ளைகளின் தேவைகளை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணைக்குழு என்ற வகையில் நாங்கள் இந்த தேர்தலை மிக குறுகிய காலத்தில் நடத்த வேண்டியுள்ளது என அவர் தெரிவித்தார்.
මැතිවරණ කටයුතු ආරම්භ වීමත් සමග පාර්ලිමේන්තුවේ පහුගිය ජනාධිපතිවරණයේදී අපි අනුගමනය කරපු නීති රීති සියල්ල ඒ ආකාරයෙන්ම මේ සඳහාත් වළංගු
அத்தோடு எதிர்வரும் பொதுத் தேர்தலின் போது மாவட்ட ரீதியாக தெரிவு செய்யப்படவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, வேட்புமனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பண விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்திலிருந்து பதினெட்டு உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் வேட்புமனுவில் இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் பெயரிடப்பட வேண்டும். அங்கு சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுவதற்கு நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். கம்பஹா மாவட்டத்தில் பத்தொன்பது உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் அங்கு இருபத்தி ஒரு பேரின் பெயர்கள் வேட்புமனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டும் என்பதோடு சுயேட்சை குழுக்கள் நாற்பத்தி நான்காயிரம் ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். களுத்துறை மாவட்டத்தில் பதினோரு உறுப்பினர்கள் தெரிவாக உள்ளனர். அதற்காக பதினான்கு பேர் வேட்புமனுவில் குறிப்பிடப்பட வேண்டும். களுத்துறை மாவட்டத்தின் சுயேட்சை குழுவுக்கான கட்டுப்பணமாக இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை பாராளுமன்றத்திற்கு கம்பஹா மாவட்டத்திலிருந்து அதிகபட்சமாக பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் திருகோணமலையிலிருந்து குறைந்தபட்சமாக நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இளம் தலைமுறையினர் நம்பிக்கை கொள்ளும் கட்டமைப்பை நிச்சயம் உருவாக்குவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு நேற்று இரவு ஆற்றிய விசேட உரையில் அவர் இதனை தெரிவித்தார்.
දශක කීපයක් තිස්සේ අප නැඟූ හඬට සෙමෙන් සෙමෙන් නමුත් තිරසාර ලෙස සවන් දී අප ඉදිරිපත් කළ වැඩපිළිවෙලට හුස්ම පෙවූ.
பல தசாப்தங்களாக நாங்கள் எழுப்பிய குரலுக்கு தற்போது செவிசாய்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய அனைவருக்கும் கௌரவம் அளிக்கின்றேன். தற்போது வழங்கியுள்ள ஆணை மேலும் வெற்றி பெற வேண்டுமாயின் எமது கொள்கையுடைய தரப்பினர் தோற்றம் பெற வேண்டும். அவ்வாறு நடந்தால் மாத்திரமே இந்த வெற்றியை கொண்டாட முடியும். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது. அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நாம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு உள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகிறோம். அதற்காக நீண்ட கால மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளினூடாக குறுங்கால ஸ்திர நிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம். சர்வதேச நாணய நிதியத்துடன் விரைவாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு நீட்டிக்கப்பட்ட கடன் வசதிகளை பெற்றுக்கொள்வதுடன் கடன் மறுசீரமைப்புகளை நிறைவு செய்வோம். பொருளாதார மீட்சிக்கான திட்டங்கள் சிறந்த முறையில் செயற்படுத்தப்படும்.
සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා, බර්ගර් වේවා, මැලේ වේවා, මේ සියලු දෙනාටම අප ශ්‍රී ලාංකික පුරවැසියන්ගේ අභිමානයෙන් ජීවත් විය හැකි ප්‍රායෝගික රටක් නිර්මාණය වන තුරු මේ රට අසමත් වෙනව හැර සමත් වන්නේ නැහැ.
சிங்களம், முஸ்லிம், தமிழ், பரங்கியர், மலாய் ஆகிய இனத்தவர்கள் கௌரவமான முறையில் வாழும் சூழலை ஏற்படுத்தாமல் நாட்டை ஸ்திரப்படுத்த முடியாது. இன முன்னேற்றத்திற்காக பொருளாதாரம், அரசியல் அமைப்பு ஆகியவற்றில் மாற்றம் ஏற்படுத்துவோம். இன மத பேதம் என்ற அடிப்படையில் பிளவுபட்டதை முடிவுக்கு கொண்டு வருவோம். சட்டவாட்சியுடனான நாட்டை உருவாக்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதுடன் சட்டத்தின் முன்னிலையில் அனைவரும் சமம் என்பதற்கு உயிர் கொடுப்போம். மக்களுக்கு வினைத்திறனான சேவையை வழங்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை துரிதமாக முன்னெடுப்போம். வாழ்க்கை சுமைகளையும் வரி சுமைகளையும் குறைக்க கட்டம் கட்டமாக நடவடிக்கை எடுப்பேன். இளம் தலைமுறையினர் நம்பிக்கை கொள்ளும் கட்டமைப்பை நிச்சயம் உருவாக்குவேன். நான் இலங்கையர் என்று நாட்டு மக்களுக்கு கௌரவமாக குறிப்பிடும் சூழலை ஏற்படுத்துவேன். அதற்கு மக்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறேன். மக்கள் ஆணையுள்ள பாராளுமன்றம் அவசியம். மக்கள் ஆணையை திரிவுபடுத்திய பாராளுமன்றமே நடைமுறையில் இருந்தது. அதனால் தான் பாராளுமன்றத்தை கலைத்தேன். குறுகிய அமைச்சுக்களை உள்ளடக்கிய அமைச்சரவையை நியமித்துள்ளேன். சிறந்த எதிர்காலத்தை மக்கள் எதிர்பார்த்துள்ளார்கள். வரலாற்று ரீதியில் சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அனைவரும் ஒன்றிணைந்து சிறந்த நாட்டை உருவாக்குவோம் என அவர் தெரிவித்தார்.
அடுத்ததாக we round up.
வேறு பாடசாலைக்கு இடமாற்றம் கிடைத்த காரணமாக இடம்பெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் போது ஆசிரியை ஒருவரும் அவரது கணவரும் வாகன விபத்தில் உயிரிழந்த சம்பவம் ஒன்று அக்குரச பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. மாகந்துர பிரதேசத்தை சேர்ந்த இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பிடபெத்திர மெதீரிபிட்டிய பாடசாலையில் சுமார் ஐந்து வருடங்களாக கடமையாற்றும் ஆசிரியை ஒருவர் வேறு பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டமையினால் இடம்பெற்ற வைபவம் முடிந்து தனது கணவருடன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது அக்குரச சியம்பலாகுட பிடபெத்த வீதியில் வைத்து விபத்துக்குள்ளாகியுள்ளார். அவர்கள் சென்ற மோட்டார் சைக்கிள் சொகுசு வேன் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது அப்பகுதி மக்கள் காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கையை எடுத்துள்ளனர். இதன்போது அப்பகுதி மக்கள் காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு சுமார் இருபது நிமிடங்கள் எடுத்ததாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் அக்குரச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர்களது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இருபத்தெட்டு வயதான ஆசிரியையும் முப்பத்தி இரண்டு வயதான அவரது கணவருமே உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வேனை ஓட்டிச் சென்ற வர்த்தகர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
வத்தேகம ஸ்ரீமல்வத்த பிரதேசத்தில் மகாபலி கங்கையில் நீராடச் சென்ற ஐந்து இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். குறித்த இளைஞர்கள் நேற்று மதியம் நீராடி கொண்டிருந்த போது மூன்று இளைஞர்கள் நீரில் மூழ்கி அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் காப்பாற்றப்பட்டு சிகிச்சைக்காக கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வத்தேகம பிரதேசத்தில் வசிக்கும் பத்தொன்பது வயது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். காணாமல் போன இரு இளைஞர்களை தேடும் பணியை போலீசார் மற்றும் கடற்படையினர் இணைந்து மேற்கொண்டுள்ளனர். குறித்த இளைஞர்களில் ஒருவரின் தாயார் வெளிநாட்டில் இருந்து கடந்த தினம் நாடு திரும்பியதாகவும் அவர் கொண்டு வந்த வெளிநாட்டு மதுபான போத்தலை குடித்துவிட்டு ஆற்றில் குதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை தங்காலை பிரதான வீதிக்கு அருகில் இனந்தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலமாக மீட்கப்பட்டவர் ஐம்பது வயதுடையவர் எனவும் இவர் உயிரிழந்து பல நாட்கள் ஆகியுள்ளதாகவும் இவரின் காலின் ஒரு பகுதியை மிருகங்கள் கடித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரதான வீதிக்கு அண்மித்த பாதுகாப்பு இரும்பு வேலிக்கு அருகாமையில் உள்ள இந்த சடலத்தை கடந்த சில நாட்களாக அவ்வீதியில் பயணித்த எவரும் காணவில்லை எனவும் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது இந்த சடலம் சிதைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. மார்பக புற்றுநோயை ஆரம்பத்தில் இருந்தே கண்டறிவதன் மூலம் அதனால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அதன் சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரிலி பெர்னாண்டோ தெரிவித்தார். இலங்கையில் வருடாந்தம் ஐயாயிரத்திற்கும் அதிகமான மார்பக புற்றுநோயாளர்கள் பதிவாகுவதாக சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரிலி பெர்னாண்டோ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ලෝකේ රටවල් වලත් පියයුරු පිළිකාව සංඛ්‍යාත්මකව වැඩි වෙමින් පවතිනවා. නමුත් ලංකාවත් එක්ක ගත්තම තියෙන විශේෂත්වය තමයි ලෝකේ කලින් හඳුනා ගැනීමේ හැකියාව වැඩි ලංකාවට සාපේක්ෂව. ඒක නිසා පියයුරු පිළිකා නිසා සිදුවන මරණ ප්‍රතිශතයක් විදිහට ගත්තොත් අනිත් රටවල් වලට සාපේක්ෂව ලංකාවේ වැඩි වෙලා තියෙනවා. ලංකාවේ අවුරුද්දකට පියයුරු පිළිකා සහිත කාන්තාවන් පන්දාස් පන්සීයක් පමණ අඳුනා ගන්නවා.
அரச பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகிடிவதை சம்பவங்களை தவிர்ப்பதற்கு வழிகாட்டுதல் தொகுப்பொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். அரச பல்கலைக்கழகங்களில் பகிடுவதை சம்பவங்களை ஒழிப்பதற்கான வழிகாட்டுதல்களை தயாரிப்பதற்கான உத்தரவு ஒன்றை வெளியிடுமாறு கோரி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பகிடுவதை சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மனு ஒன்று ஜெயந்த ஜெயசூரிய, ஷிரான் குணரத்ன மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கலாநிதி அவந்தி பெரேரா அரசு பல்கலைக்கழகங்களில் நிகழும் பகடிவதை சம்பவங்களை தடுப்பதற்காக வழிகாட்டுதல் தொகுப்பொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இதன்போது வழிகாட்டுதல் தொகுப்பினை அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பி ஏதேனும் திருத்தங்கள் முன்மொழியப்பட்டால் அவற்றை பெற்று இறுதி வரைவை தயாரிக்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இறுதி வரைவை தயாரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஈழத்தமிழ் மக்களுக்காக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது நினைவு தினம் இன்றைய தினம் வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது தியாக தீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண்ணொருவர் பொதுச்சுடர் ஏற்றியதை தொடர்ந்து நினைவு தின நிகழ்வுகள் இடம்பெற்றன.
அந்த புனித நேரத்திற்கான நேரம் தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும்.
இதேவேளை மன்னார், மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தி ஏழாவது செயல்பாட்டாளர் ராகினி அவர்களை
பாராளுமன்ற காலம் நிறைவடைவதற்கு முன்னர் ஜனாதிபதியினால் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டமையினால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்பத்தைந்து பேருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு இல்லாமல் போயுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய கொடுப்பனவு சட்டத்திற்கு அமைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஓய்வூதிய கொடுப்பனவை பெற வேண்டுமாயின் பாராளுமன்ற உறுப்பினராக ஐந்து வருடங்கள் செயற்பட்டிருக்க வேண்டும். அதே நேரம் ஒன்பதாவது பாராளுமன்றம் உத்தியோகபூர்வமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி காலாவதியாகும். எனினும் அதற்கு முன்னதாக பாராளுமன்றம் ஜனாதிபதியினால் கலைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் உட்பட எண்பத்தைந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் இல்லாமல் போயுள்ளது. அதே நேரம் ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அவர் பெறும் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதன்படி ஐந்து ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட ஒருவருக்கு இருபத்தோராயிரம் ஓய்வூதியமாக செலுத்தப்படும். அதே நேரம் பத்து ஆண்டுகள் செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மூன்றில் இரண்டு பங்கு ஓய்வூதியமாக செலுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். புதிய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட அரச அதிகாரிகளால் பயன்படுத்தப்பட்ட பல வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலும் கொழும்பில் வேறு சில பகுதிகளிலும் தொடர்ந்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. குறித்த வாகனங்களை விட்டுச் சென்ற நபர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மன்ற கல்லூரிக்கு அருகிலும் காலிமுகத்திடலுக்கு அருகில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலும் பாலதக்ஷ மாவட்டத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்திலும் இவ்வாறு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதன்படி we eight ரக சொகுசு வாகனங்கள், ஜீப் ரக வாகனங்கள், ரேஞ்ச் ரோவர், மொண்டிரோ உள்ளிட்ட பல வாகனங்கள் இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க, ஜனாதிபதி அலுவலகத்தில் பயன்படுத்தப்பட்ட எண்ணூற்று முப்பத்து மூன்று வாகனங்களில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் இருபத்தொன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் காணப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தொன்பது வாகனங்கள் வேறு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டுள்ளன.
அவ்வாறான வாகனங்களே பல பகுதிகளில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும். அத்துடன் அவ்வாறான சகல தரப்பினர் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்த நிலையில் அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ජනාධිපතිතුමාටත් හැමෝටම සුබ පතනවා මේ වගේ දේවල් ඉස්සරහට හොයලා බලලා හොඳට වැඩ කටයුතු ටික කරගෙන යන්න අපේ උපරිම සහයෝගය දෙනවා.
මේ කාලකන්ණි හිටපු කාලකන්ණි ටික පේන්නේ නැද්ද පාවිච්චි කරපු වාහන?
මෙතන තියෙන හැම වාහනයක්ම කෝටි තුන පැනපු වාහන තියෙන්නේ. එකක්වත් පොඩි වාහන නැහැ.
මේ අපේ සල්ලි මේවත් ඇවිල්ලා.
හරිම දුකයි. මේ මෙච්චර වාහන ගොඩකට ඈ තමන්ගේ සල්ලි නැතුව අනුන්ගේ සල්ලි වලින් යැපිලා ඒ දරුවන්ගේ දරුවන්ටත් කන්න දෙනකොට ලැජ්ජාවක් කියලා දෙයක් හිතෙන්නේ නැද්ද? අනුන්ගේ දේ කොල්ල කනකොට.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடையாளம் காண முடியாத நிலையில் பாலஸ்தீனியர்களின் சடலங்கள் அடங்கிய கொள்கலனை அனுப்பியுள்ளதாக இஸ்ரேல் மீது காசா கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. இதன்படி இஸ்ரேலில் இருந்து அனுப்பப்பட்ட எண்பத்தெட்டு பாலஸ்தீனியர்களின் சடலங்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்தும் வகையிலான தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக குறித்த சடலங்களை பொறுப்பேற்பதற்கு காசாவின் சுகாதார அமைச்சு மறுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையானது உயிரிழந்தவர்களின் குடும்பங்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக அமைந்துள்ளது என காசா தெரிவித்துள்ளது. அத்துடன் அடையாளம் காண முடியாத நிலையில் சடலங்களை அனுப்புவதானது மனிதாபிமானமற்ற மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எனவும் காசா சுட்டிக்காட்டியுள்ளது. இதனிடையே லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பின் தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இந்நிலையில் குறித்த தாக்குதலால் லெபனானில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூறை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் ஹிஸ்புல்லாவின் தொலைத்தொடர்பு சாதனங்கள் வெடித்து சிதறியதால் நிலை தடுமாறிய ஹிஸ்புல்லா தற்போது இஸ்ரேல் மீது தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் தங்களின் கமாண்டர் இறந்தாலும் அதனால் தங்களின் அமைப்பு ஒட்டுமொத்தமாக அழியும் என்று எண்ணிவிடக் கூடாது என்று ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தங்கள் மீதான தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் நடத்த தொடங்கியுள்ள ஹிஸ்புல்லா இதுவரை வடக்கு இஸ்ரேல் உள்ளிட்ட எல்லை பகுதிகளிலேயே தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் தற்போது இஸ்ரேலின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் அந்நாட்டின் தலைநகர் டெல் அவிவ் மீது பொலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த பொலிஸ்டிக் தாக்குதலை ஆன்டி பொலிஸ்டிக் மிசைல்கள் மூலமாக இடைமறித்து அளித்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் நகரில் உள்ள இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் தலைமையகத்துக்கு குறிவைத்து தாக்கியுள்ளதாக ஹிஸ்புல்லா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் நடந்த பேஜர் தாக்குதலுக்கும் தங்களது தளபதிகளை குறிவைத்து கொன்றமைக்கும் மொசாட்டை பழி தீர்க்க இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலால் தலைநகர் டெல் அவிவில் பதற்றமான சூழல் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை நேற்று சீனா வெற்றிகரமாக பரிசோதித்தது. இந்த ஏவுகணையில் போலி ஆயுதம் பொருத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதற்கு பின்னர் சீனா கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பசிபிக் பெருங்கடலில் சோதிப்பது இதுவே முதல் தடவையாகும். இந்த ஏவுகணை கடலில் தரையிறக்க வேண்டிய இடத்தில் விழுந்ததாக சீன பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது சீனாவின் வருடாந்திர பயிற்சியின் ஒரு பகுதியாகும். இருப்பினும் இந்த ஏவுகணையின் சிறப்பு மற்றும் அது ஏவப்படும் இடம் குறித்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இந்த ஏவுகணை சோதனை குறித்து பிராந்திய நாடுகளுக்கு ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சீனாவின் அரசு ஊடகமான சின்ஹுவா தெரிவித்துள்ளது. ஆனால் இதை ஜப்பான் மறுத்துள்ளது. இதுவரை சீனா தனது ஐசிபி ஏவுகணைகளை நாட்டிற்குள்ள சோதித்து வருகிறது. இப்போது வரை அவை சின்ஜியாங் பிராந்தியத்தின் தக்லமாக்கன் பாலைவனங்களில் முன்னெடுக்கப்படுகின்றன. சீனா எந்த ஒரு நாட்டையும் குறிவைத்து இந்த சோதனையானது நடத்தப்படவில்லை என கூறியுள்ளது. இருப்பினும் ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் தாய்வானுடனான பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த சோதனை முக்கியமானதாக கருதப்படுகிறது. சீனா கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது மே மாதம் சர்வதேச கடற்பரப்பில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை சோதித்தது. குறித்த ஏவுகணை பசிபிக் பெருங்கடலில் ஒன்பதாயிரத்து எழுபது கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை தாக்கியது. இந்த சோதனையில் பதினெட்டு சீன கடற்படை கப்பல்கள் பங்கேற்றன. இது இன்று வரை சீனாவின் மிக பாரிய கடற்படை நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் சீனா அருகே பதினையாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை தற்போது சோதனை செய்தமை குறித்து சீனா எவ்வித தகவலையும் வெளியிடவில்லை.
எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் சீன மக்கள் குடியரசின் எழுபது ஆண்டுகளை நிறைவு செய்த அணிவகுப்பின் போது T F forty one I C B M காட்டப்பட்டது. இது சீனாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளில் ஒன்றாகும். இந்த ஏவுகணையின் வரம்பு பன்னிரண்டாயிரம் முதல் பதினையாயிரம் கிலோமீட்டர் வரை பாயும். முன்னதாக சீனா இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அணுசக்தி திறன் கொண்ட ஹைபர்சோனிக் ஏவுகணையை சோதித்தது. ஆனால் சீனாவின் இந்த சோதனை ஏவுகணை அதன் இலக்கை ஊடுருவ முடியவில்லை. இந்த ஏவுகணை இலக்கில் இருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் முன்பாகவே அது செயலிழந்தது. இந்த சோதனையை சீனா முற்றிலும் ரகசியமாக வைத்திருந்தது. மேலும் குறித்த ஹைபர்சோனிக் பரிசோதனையை அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பால் ஏவுகணையை கண்டறிய முடியவில்லை. சோதனை தோல்வி அடைந்தாலும் அது அமெரிக்காவின் கவலையை அதிகரித்ததாகவே சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.